இன்றைக்கி என்னுடைய இளைய பையனுடைய பர்த்டே. காலையில் விளையில வேலைக்கு ஆள் நின்னதுனால என்னால் எதுவும் ஸ்பெஷலாக செய்ய முடியலை. இந்த இருபத்தொம்பதாம் தேதி என்னுடைய லைஃப்பில் ரொம்பவே முக்கியமான நாள். என்னுடைய ஹஸ்பண்டுடைய வேலையில் ஒரு பிரச்சனை இருந்ததும் வந்து இதே நாளில் தான் சரியாகி அவங்க டியூட்டிக்கு ஜாயின் பண்ணாங்க. அன்றைக்கி தான் என் பையனும் பிறந்தான். அதே மாதிரி போன வருஷம் இதே நாளில் தான் வந்து எனக்கு சர்ஜரி ஆச்சுது. நான் நல்லபடியாக எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு நான் இன்றைக்கி மறுபடியும் நல்லபடியாக இருக்கிறது இதே நல்ல நாளில் தான். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான ரெசிபி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இது வந்து சேப்பங்கிழங்குல செஞ்ச பாயசம் முதன் முதலாக ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அடுத்த தடவை செய்யும்போது ரெசிபி வீடியோ போடுறேன். நல்லா தான் வரும் கண்டிப்பாக. நம்ம செஞ்சது நல்லா இல்லாமல்லாம் இருக்காது. ஜவ்வரிசி கொஞ்சம் கூட வேகணும். வெந்ததுக்கப்புறம் இறக்கிற வேண்டியது தான்.